எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 17 நாட்களுக்கு புதன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புதன் காலபுருஷனுக்கு 3 6ஆம் வீட்டின் அதிபதி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறும் அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும். ஜோதிடம், ஆசிரியர், வாக்கால் பேச்சால் தொழில் அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியா துறையில் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் இப்படி கலைத்துறையிலையும் ஜொலிக்க வைப்பார். புதன் கடகம், விருச்சிகம், மீனராசியில் சுய ஜாதகத்தில் இருந்தார் என்றால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் நோய் நொடி தந்து கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடி இப்படிலாம் புதன் கெட்டிருக்கும் போது ஏற்படுத்தி விடுவார். 17 ஆண்டுகால புதன் திசையில் ஜாதகருக்கு கடன் வரும், அப்படி இல்லைன்னா நோய் வரும். இந்த ரெண்டை சந்திக்காத புதன் திசைக்காரர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். மேச ராசிக்கு புதன் 3 6ஆம் வீட்டின் அதிபதி. தைரிய வீரிய சகோதர சகாய சத்ருஸ்தானாதிபதியாக புதன் வருகிறார். மேச ராசி அன்பர்கள், உங்களுக்கு தம்பி தங்கைகள், உடன் பிறந்தவர்கள் பட்டாதாரிகளாக, உயர்கல்வி கற்றவர்களாக, ஜோதிடர்களாக, ஆசிரியர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. மேச ராசி அன்பர்களுக்கு சத்ருஸ்தானாதிபதி 6வது வீட்டிலே ஆட்சி பலம் பெறும்போது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 17 நாட்கள், இந்த 17 நாட்கள் உங்களுக்கு உண்டானதாக இருக்கும். உங்களுக்கு செல்வாக்கு பெருகும். பகை, எதிர்ப்பு, நோய் நொடி தொந்தரவுலாம் நீங்கும். மேச ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு.
புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி வரை இந்த 17 நாட்கள் மேச ராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு. மேச ராசிக்கு 6ஆம் இடம் வலுவாக இருக்கும்போது தீராத நோய், தெரியாத நோய், மர்ம நோயெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை எடுத்து நோயை சரிப்படுத்தி கொள்வீர்கள். நோய் நொடி தொந்தரவு மேச ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். ஆறாவது வீட்டிலே புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். மேச ராசி என்பதற்கு காரியங்கள் வெற்றியாகும். பகை, எதிர்ப்பு, போட்டி பொறாமலாம் நிவர்த்தியாகும். உங்களை விட்டு ஓடிடுவாங்க. கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆறாம் வீட்டிலே புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், வேலை இல்லாமல் பல மாதமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த 17 நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆறாவது வீட்டிலே சூரியன் கேது கூட்டணி. அரசுக்காரகன் சூரியன் புதனுடன் கூட்டணி சேரும்போது அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகும். மக்களிடையே பேரும் புகழும் மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது பெண்களால் தன வரவு உண்டு. எதிர்பாலினவர்கள் மூலம் தன வரத்து உண்டு. செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழிலில் நல்ல ஆதாயம் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளால் நல்ல ஆதரவு கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே புதன் ஆட்சி பலம் பெறும்போது மேச ராசி அன்பர்கள் வீடு கட்டலாம். புதிய நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. இந்த 17 நாட்கள் புதிய வீடு, நிலபுல சொத்து சேர்க்கை மேச ராசி அன்பர்களுக்கு வரும். ஆறாம் வீட்டிலே புதன் ஆட்சியாக இருக்கும்போது மேச ராசி அன்பர்கள் தைரியமாக எந்த காரியத்தையும் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை கூடும். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள், எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், தொலை தொடர்புகள் மூலம், அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த 17 நாட்கள் சிறப்பாக இருக்கும். புதன் ஆறாவது வீட்டிலே சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறார். மேச ராசி அன்பர்கள், உங்களுடைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதுகிறார்கள் என்றால் அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்கள் தம்பி தங்கைகளுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த 17 நாட்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குருபகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் சூரியன் புதன் கேதுவை பார்வை செய்கிறார். செவ்வாய் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் பார்வையால் புதன் சூரியன் கேதுவை பார்வை செய்கிறார். குரு செவ்வாய் பார்வையில் புதன் சூரியன் கேது. மேச ராசிக்கு ஆறாம் வீடு பலமாக இருக்கிறது.
அங்கே வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கும்போது தந்தையிடம், தந்தை வழி உடன் பிறந்தவர்களிடம் நீங்கள் வந்து கோச்சிக்கக்கூடாது, எதிர்வாதம் பண்ணக்கூடாது. தந்தையிடமோ சித்தப்பா பெரியப்பாவிடமோ சாபம் கீபம் வாங்காமல் பார்த்துங்க. அவங்க ஒன்று சொல்லி நீங்கள் ஒன்று சொல்லி சண்டை கண்டை வந்துச்சுன்னா பெரியவர்கள் வந்து சாபம் கீபம் விட்டு விடுவாங்க. அது இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா மேசராசிக்கு பாக்கிய விரையாதிபதி குரு. அவர் வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவருடைய ஐந்தாம் பார்வை சூரியன் புதன் கேது மேல் விழும்போது அதிர்ஷ்டமும் உண்டு. மேசராசி என்பதற்கு பெரியோர்களால் அவப்பெயரும் வரக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது மேச ராசி என்பதற்கு பெரும்பாலும் வந்து பாக்கியங்கள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. இந்த 17 நாட்கள் உங்களுக்கு உண்டானதாக இருக்கும். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி ஏழாவது வீட்டிற்கு சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து புதன் வந்து வந்து விடுவார். ஏழாவது வீட்டிற்கு புதன் வரும்போது கலத்தரக்காரங்களுடன் புதன் கூட்டணி சேரும்போது மேசராசிக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி பெரும்பாலும் உங்களுக்கு பாதகம்தான், சாதகமான அமைப்பை கொடுக்காது. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு 3 6ஆம் வீட்டின் அதிபதி, தைரிய வீரியஸ்தானாதிபதி. புதன் வந்து சுய ஜாதகத்தில் கெட்டு விட்டார் என்றால் ஒரு மனிதனுக்கு வீரியம் குறையும், கை கால் நடுக்கம் ஏற்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், தோலில் நோயெலாம் வரும். கடந்த 2 மாதமாக மேச ராசி என்பதற்கு தோலில் வந்து அரிப்பு, சொறி இந்த மாதிரி நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அதுக்கெலாம் இப்போ வந்து மருந்து மாத்திரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் சரியாகும். இந்த 17 நாட்களை மேச ராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நேர் ஏழாம் வீட்டிலே கலத்திரஸ்தானத்திலே கலத்திரக்காரகன் சுக்கிரபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மேச ராசி அன்பர்கள் குடும்ப பெண்களிடமோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடமோ சக தோழிகளிடம் மேச ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினவர்கள் வழியில், பெண்கள் வழியில் அசிங்க அகுமானம் வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. மேச ராசி அன்பர்கள் பெண்களிடம் சற்று ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மற்றபடி திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் கோயிலுக்கு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பெலாம் இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேச ராசிக்கு இது ஒரு நல்ல நேரம் தான். நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் பேரும் புகழும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
பெற்றோர்களிடம் உங்கள் அப்பாவிடம் எதிர்வாதம் பேசாமல் எதிர்வாதம் பேசாமல் மேச ராசி அன்பர்கள் இருந்தாலே புதன் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.